அனைவருக்கும் வணக்கம். நான் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் சுதா ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் பொதுவான பலனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருமண பொருத்தத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கண பொருத்தம் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த லக்கண பொருத்தத்தை மேஷம் முதல் கன்னி வரை ஏஎல்பியாக செல்லக்கூடியவர்களுக்கு எந்தெந்த லக்கணம் பொருந்தி செல்லாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஏஎல்பி லக்கணம் மேசமாக போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்தெந்த லக்கணம் பொருந்தாது அப்படின்னு பார்த்தோன்னா கன்னி லக்கணமும் விருச்சக லக்கணமும் பொருந்தாது. 2 ரிஷப லக்கணம் ஏஎல்பியாக ஒருத்தருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு துலாம் லக்கணமும் தனுசு லக்கணமும் பொருந்தாது. இதே 3 மிதுனம் ஏஎல்பியாக ஒருத்தருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எந்தெந்த லக்கணம் பொருந்தாதுன்னா விருச்சகமும் மகரமும் பொருந்தாது. ஏஎல்பி லக்கணம் கடகமாக செல்லக்கூடியவர்களுக்கு தனுச லக்கணமும் கும்ப லக்கணமும் பொருந்தாது. இது ஏஎல்பி லக்கணம் சிம்ம லக்கணமாக ஒருத்தருக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மகர லக்கணமும் மீன லக்கணமும் பொருந்தாத லக்கணமாக இருக்கும். கன்னி லக்கணம் ஏஎல்பியாக செல்லக்கூடியவர்களுக்கு கும்ப லக்கணமும் மேச லக்கணமும் பொருத்தமில்லாத லக்கணமாக இருக்கும். இது பொதுவான ஒரு பலன் தான். அவங்களோட ஜாதகத்தில், ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தில் ஆய்வு பண்ணினாதான் யாருக்கு எந்த நிலை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து இது இந்த லக்கணம் பொருந்தி போகுமா போகாதா அப்படிங்கிறத சொல்ல முடியும். அனைவருக்கும் நன்றி.